மீடியால வேலை பார்க்கக்கூடிய malathi கரெக்டா 8:19க்கு அவங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா, எனக்கு ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு, நான் உங்களை இப்படி வந்து மீட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. என் பேர் உட்பட இன்னும் 4 அதர்ஸ்ன்னு எல்லாருடைய பேரும் அந்த எஃப்ஐஆர்ல ஆட் பண்ணப்பட்டிருக்கு. அது போக 20 எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்தினால இன்னைக்கு சனிக்கிழமை வந்து கைது பண்றாங்க. ஏன்னா ஹைகோர்ட் வந்து சண்டே ஆனது லீவு. என்ன ஆனாலும் ஒரு 3-4 மாதங்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு இவங்களை உள்ள போடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சனிக்கிழமை வந்து கைது பண்றாங்க.
சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் 4 அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் 20 எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 3-4 மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான்.